வணக்கம்.
வணக்கம். ரெட்ட தலைமையில தான் அதிமுக வந்து பின்னடைவை சந்திச்சுது. அதனால ரெட்ட தலைமையே வேண்டாம், நான் ஒருத்தன் தான் தலைமை அப்படின்னு தன்னைத்தான் பொதுச் செயலாளர் ஆக்கிக்கிட்டாரு எடப்பாடி.
ஆமா,
ஆனா அவரு கட்சி இங்க நடத்தின ஒரு ஆர்ப்பாட்டத்துக்கு, அதுவும் உள்ளூர் ஆர்ப்பாட்டம், இது உள்ளூர் பிரச்சனை, இதுக்கும் ரெட்ட தலைமை தான் வேணும்னு எடப்பாடியே சொன்னாராம். சொல்லி அங்கிருந்து வெளி மாவட்டத்துல இருந்து ரெண்டு பேரை கொண்டு வந்து நியமிச்சிருக்காரு.
ஆ
இவங்க ஆர்ப்பாட்டத்துக்கு வந்தவங்க சிரியோ சிரின்னு சிரிக்கிறாங்க.
திருச்சியில் நடந்த ஆர்ப்பாட்டத்தை சொல்றீங்க.
திருச்சியில் நடந்த ஆர்ப்பாட்டத்தை அது எப்படி ரெட்ட தலைமை வேண்டான்னு அவரு இங்க வந்து ரெட்ட தலைமை வேணுங்கிறையா?
ஆமா ஆமா, உண்மைதான். ஆமா, அதான் எல்லாத்துக்குமே ஒரு ஆச்சரியம். அதுதான் அது உண்மை என்னன்னா, அதாவது இன்னைக்கு வந்து அதாவது இன்னைக்கு இருபத்தி மூணாம் தேதியா இருபத்தி இருபத்தி மூணாம் தேதி திருச்சியில அல்லித்துறையில ஒரு ஆர்ப்பாட்டம் நடந்துச்சு.
ஆமா, நேத்து. ஆமா
இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு இரட்டை தலைமை, அதான் நீங்க சொன்ன மாதிரி ரெண்டு முக்கிய பிரமுகர்கள் தலைமையில இந்த இந்த ஆர்ப்பாட்டம் நடந்துச்சு.
ஆமா,
யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஆமா, ஆஹ் அதுதான் இதுல என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் நாமக்கல்லுக்காரரு, ஒருத்தர் புதுக்கோட்டைக்காரரு.
இது வந்து உள்ளூர் ஆர்ப்பாட்டம், இதுக்கு வெளி மாவட்டத்து ஆளுங்க புதுக்கோட்டைக்காரரு.
அதனால அங்க தங்கமணியையும் விஜயபாஸ்கரையும் வச்சு இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்திருக்கிறாங்க.
ஆமா
இதுல என்னன்னா, எப்பயும் பார்த்தீங்கன்னா தலைமை முன்னிலைன்னு வரும். ஆனா தலைமைன்னே ரெண்டு பேருக்கும்.
ஆமா,
அது யாருன்னா தங்கமணியையும் விஜயபாஸ்கருமே கொடுத்துருக்குறாங்க.
ம்
அதுதான் இன்னைக்கு திருச்சி அதிமுக, அதாவது நம்ம வடக்கு மாவட்டத்தில் நடந்த அந்த ஆர்ப்பாட்டத்தில் எல்லாமே முணுமுணுப்பு என்னன்னா, ரெட்டை தலைமைன்னா வேணவே வேணாம்னு சொன்னவர் எங்க ஊர் ஆர்ப்பாட்டத்துக்கு ரெட்டை தலைமையை எப்படி பர்மிஷன் கொடுத்தாரு அப்படிங்கிறது தான் எல்லாத்துக்கும் ஒரு பெரிய கேள்விக்குறியா இருந்துச்சு.
ம் ம்
வேற வழி இல்லை, என்ன பண்றது, இப்போ அவர் எது சொன்னாலும் நம்ம கேட்கணுங்கிற கட்டாயத்தில் இருக்கோமேன்னு ஒரு பெரிய முணுமுணுப்போடு அந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி முடிச்சிருக்கிறாங்க.
ஆமா.
இதே மாதிரி தான் திருச்சியில் இன்னைக்கு எல்லா இடங்களையும் நடந்திருக்கு.
ம்
பட் எல்லா இடத்து ஊர்லேயும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாவட்டத்துக்கு, அதாவது தெற்கு மாவட்டம், வடக்கு மாவட்டம், இங்கே வந்து இன்னொன்று வந்து மாநகர் மாவட்டம், ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒரு விஐபியை போட்டு அந்த மாவட்ட செயலாளரோடு நடந்திருக்கு.
ம் ஆமா. ம் ஆமா.
பட் தெற்கு மாவட்டத்துக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா தெற்கு மாவட்ட செயலாளர் குமார் மட்டுமே தலைமை.
ஆ
இப்போ திருச்சி மா மாநகர் மாவட்டத்துக்கு வந்து கல்யாண சுந்தரத்தை போட்டிருக்கிறாங்க.
ம்
இந்த மாதிரி இது வடக்கு மாவட்டத்துக்கு ஒருத்தர் போட்டிருக்காங்க. இப்படி ஒவ்வொரு ஊர்லையும்.
ஆ
அதனால பொதுச்செயலாளர் எடுக்கிற முடிவு என்ன முடிவோ அதுதான், வேற வழி இல்லையே அப்படின்னு இப்போ இன்னைக்கு அதிமுக காரங்க சரி இப்போ இருக்க சூழ்நிலைக்கு வேற எதுவும் பேச முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கிறாங்க.
ம் ஆமா. ம் ம்
இப்போ நீங்கள் இப்போ அடுத்த கட்டமாக பார்த்தீங்கன்னா, இப்போ இப்போ அதிமுக மேட்டர் பேசிட்டோம்.
ம்
திமுகவில் உங்களுக்கு ஏற்கனவே நம்ம பேசியிருக்கோம் ஒரு விஷயம். என்ன பேசியிருக்கோம்?
இந்த நாலு எம்எல்ஏக்கள் ஒரு பெட்டிஷன் போட்டாங்களே,
ஏன் ஆமாம், கையெழுத்து போட்டு பெட்டிஷன் கொடுத்தாங்கல்ல,
அதான் முதல்வர் தான் தொண்டர்களுக்கு கடிதம் எழுதுவாங்க, எம்எல்ஏக்கள் முதல்வருக்கு கடிதம் எழுதி விட்டாங்கன்னு நம்ம பேசியிருந்தோம்.
இவங்க எழுதி போட்டாங்கல்ல.
ஆமா.
அந்த நாலு எம்எல்ஏக்களையும் கூப்பிட்டு தலைமையில விசாரிச்சிருக்கிறாங்க.
ம் ம்
முதல்ல புகாராக கொடுத்தாங்கல்ல, அந்த நாலு எம்எல்ஏக்களும் கையெழுத்து போட்டவங்கள தனித்தனியாக கூப்பிட்டு ஒரு துணை முதல்வர் ஆக போறார்ல, அவரே நேரடியாக கூப்பிட்டு விசாரிச்சிருக்கிறார், என்ன பிரச்சனை உங்களுக்கு, என்ன மாவட்டத்தில் அப்படின்னு.
ம் ம். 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 ம்.
கிட்டத்தட்ட அவங்க ஏற்கனவே பல ஏற்கனவே சொன்ன ஒரே விஷயம்தான், அதிகாரிகள் வந்து எங்களுக்கு சரியான மரியாதை கொடுக்கறது இல்லை.
மதிப்பு கொடுக்கறது இல்லை. ம்.
அதே மாதிரி எங்களுக்கான எங்கள் மாவட்டத்துக்குள்ள நடக்கக்கூடிய கான்ட்ராக்ட் விஷயங்கள்ல கூட நாங்கள் தனியாக எந்த இதுவும் முடிவு எடுக்க முடியல.
ம். ம். ம்.
அதில் மேலேருந்து சொல்கிற விஷயங்கள்ங்கிற மாதிரி அடிப்படையில் திருச்சி மாவட்டத்தில் உள்ள தலைமையிலேருந்தே சில விஷயங்களை இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்க.
ம்.
அதனால எங்களுக்கு எந்த வித பயனும் இல்லை.
இல்லை இல்லை. ஆ.
அதே மாதிரி நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணக்கூடிய விஷயங்கள், அதாவது ஒரு முடிவு கூட எடுக்க முடியல கான்ட்ராக்ட் விஷயத்தில் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்காங்க.
ம். ம். ம்.
அப்படிங்கிற அடிப்படையில் மூணு வருஷத்தில் உங்கள் உங்கள் தொகுதியில் என்னென்ன கான்ட்ராக்ட் நடந்திருக்கு, நீங்கள் யாருக்காவது ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு புள்ளி விவரம் முதற்கொண்டு எடுத்து பார்த்துருக்குறாங்க.
ம். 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 ம்.
பார்த்ததுல பார்த்தீங்கன்னா ஒரு எம்எல்ஏக்களுக்கு சில இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா துறையூர் சைட்லலாம் அவர் அந்த எம்எல்ஏ சொன்னதுக்கு எதுவுமே நடக்கலை மூணு வருஷமா.
ம்.
அந்த மாதிரி அதே மாதிரி ஸ்ரீரங்கம், லால்குடி
இல்ல, அவரு துறையூர்காரர் கையெழுத்து போட மாட்டேன்னாரு, அவரும் போயிட்டாரா?
இல்லை, அப்புறம் போயிட்டார், வேறு வழி இல்லை.
ஆ.
அவரும் போய் என்ன பண்ணிட்டாரு, அவரும் ஆரம்பத்தில் அவர் தம்பி கல்யாணத்துக்காக வெயிட் பண்ணாரு.
ம். ம். ஆமா. ம்.
இப்போ அவருமே போய் சில விஷயங்களை விளக்க வாரியாக போய் சொல்லிட்டு வந்திருக்கிறாரு.
ம்.
அதில் இது என்ன பிரச்சனைன்னா கிழக்கு, நம்ம திருச்சி கிழக்கு எம்எல்ஏ, ஆமாம், அவருமே எனக்கான விஷயங்கள் இவ்வளோதான் நடந்திருக்கு, இந்த மூணு வருஷத்தில் என்னென்ன கான்ட்ராக்ட் நாங்கள் பண்ணியிருக்கிறோம், எங்கே நாங்கள் சொன்னதில் யார் யாருக்கு என்ன உதவி பண்ணியிருக்கிறாங்கங்கிற மாதிரி.
ம். இருதயராஜ். ம். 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 ம்.
அதனால் இந்த விஷயத்த கிட்டத்தட்ட ஒரு இந்த எம்எல்ஏ விஷயங்கள், இந்த நாலு எம்எல்ஏ விஷயம் வந்து கிட்டத்தட்ட முடிவுக்கு வந்துட்ட மாதிரி சொல்கிறாங்க.
ம்.
இந்த விஷயத்தில் கட்சி தலைமை ஒரு பெரிய முடிவு எடுக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க.
ம். ம்.
என்ன பண்ண போகிறாங்கங்கிறது தான் இனிமேல் நம்ம பார்க்க போகிறோம்.
பார்க்க போறோம்.